அங்கே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நீங்களாம் விரும்பி நினச்சிங்களா, இல்லை உங்களுக்கே தெரியாமல் நினச்சிங்களா? சும்மா உட்காந்துருக்கும் போது உங்களுக்கே தெரியாமல் அப்படியே ட்ராவல் ஆகி போய் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இதுக்கு உங்கள் முயற்சி இருந்ததா, உங்கள் முயற்சி இல்லையா? நாம் ஒரு சூழ்நிலையை சந்திக்கிற பொழுது என் முயற்சி இல்லாமல் மனம் ஏதோ ஒரு எண்ணத்தையோ உணர்வையோ வெளிப்படுத்துகிறது. சூழ்நிலை அட்டன் பண்ணும்போது உங்களுக்குள்ள என்ன எண்ணம் வரும், என்ன உணர்வு வருங்கிறது உங்களுக்கு ஒருபோதும் தெரியாது. வெளிப்பட்ட வாட்டி இந்த அறிவை வச்சு எனக்கு இந்த எண்ணம் வந்திருக்கிறது, இந்த உணர்வு வந்திருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும்.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
உடம்பு மனசு ரெண்டு கருவியை வச்சு தான் மனசு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்க்குறோம். இப்போ எதை ஃபஸ்ட்டு பார்த்தோம்? உடம்பு பார்த்துட்டோம். அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியுது. இன்வாலன்ட்ரி வாலண்ட்ரி தெரியுதா தெரியலையா? ரைட். இப்போது மனசு எங்கே இருக்குதுன்னு கேட்டேன். எங்கேயோ இருக்குது, தெரியல, ஆனால் இருக்குது. ஏன்னா வலி தான் நம்ம வந்து அவமானப்பட்ட ஏகப்பட்ட வலி வேதனை நம்ம எல்லாருமே உணர்ந்திருக்கோம். ஸோ அதனால் அது இல்லைன்னு சொல்ல முடியாது, எங்கேயோ இருந்துட்டு போகட்டும், இருக்குது, ஆனால் அப்படி வச்சுக்கலாம். அந்த மைண்டோட இன்வாலன்ட்ரி வாலண்ட்ரி எது? கண்ணுக்கே தெரில, அதில் இன்வாலன்ட்ரி வாலண்ட்ரியா அப்படின்னா தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அதுதான் இங்கே இருக்கிற மெயின். மைண்டோட இன்வாலன்ட்ரியை எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது, அதானே கேள்வி. மைண்டோட இன்வாலன்ட்ரினா என்ன, மைண்டோட வாலண்ட்ரினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உடலோட இன்வாலன்ட்ரி வாலண்ட்ரி தெரிஞ்சுக்கிட்டீங்க, மைண்டோட இன்வாலன்ட்ரி வாலண்ட்ரி தெரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சிடும். இப்போது மணி 9:15, எல்லாம் இங்கே இருக்கிறீங்க. வகுப்பு என்ன சொல்லித்தராங்கன்னு கேட்கறதுக்கு தான் இருக்கிறீங்க, அதான் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் அப்படியே இங்கேருந்து உள்ளுக்குள்ளே அப்படியே சல்லுன்னு வீட்டுக்கு போய் மணி 9:15 ஆச்சு, என்ன பண்ணியிருப்பாங்களோ தெரில அப்படின்னு ஒரு எண்ணம் வருதா? கண்டிப்பாக பிரியாணி தான், அதில் என்ன சந்தேகம்? கண்டிப்பாக ஹோட்டல் தான், வீட்லையா? Never chance. இப்படி ஏதோ ஒன்று ஓடுதா ஓடலையா? இல்லை என்ன பண்ணாங்களோ ஏது பண்ணாங்களோ அப்படின்னு கூட நீங்கள் அடிச்சிக்கலாம். அவங்க தொலைஞ்சாண்ட ஆள் நம்ம கொண்டாடிடலாம் அப்படின்னு தான் அவங்க இருப்பாங்க. ஓகேவா? இப்போது நீங்கள் இங்கே வகுப்பு அட்டன் பண்ணணும்னு உட்காந்துருக்கிறீங்க. அங்கே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நீங்களாம் விரும்பி நினச்சிங்களா, இல்லை உங்களுக்கே தெரியாமல் நினச்சிங்களா?
தெரியும்.
நான் முயற்சி பண்ணி இப்போ 9:15 என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்களா? இல்லை சும்மா உட்காந்துருக்கும் போது உங்களுக்கே தெரியாமல் அப்படியே ட்ராவல் ஆகி போய் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இதுக்கு உங்கள் முயற்சி இருந்ததா, உங்கள் முயற்சி இல்லையா? இதுக்கு உங்கள் முயற்சியே இல்லையா? அப்போ இது என்னன்னு சொல்லலாம்? அவ்வளோதாங்க, அவ்வளோதான். இதுக்கு பேர் தான் மைண்ட் இன்வாலன்ட்ரி. இப்போ கண்ணே, நான் இங்கே நல்லபடியாக வீட்டுக்கு இங்கே இடம் காடுன்னு சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நல்லா தங்கிறதுக்கு இருக்குது, நல்லா சாப்பாடு போடுறாங்க, நல்லா டீ இருக்குது, இதெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்கிறோம்ல, இது இன்வாலன்ட்ரியா வாலண்ட்ரியா? அப்போ எது இன்வாலன்ட்ரி எது வாலண்ட்ரின்னு உங்களுக்கு புரியுதா? புரியுதா? சரி, மைண்டோட இன்வாலன்ட்ரிக்கு பேர் என்ன? எனக்கு காத்தால நீங்கள் வகுப்பு கேட்டிருப்பீங்க, அதனால் நான் டைரெக்டாக வந்துடுறேன். மைண்டோட இன்வாலன்ட்ரிக்கு பேர் தாட். சரி, அடுத்தது ஒரு பாயிண்ட், இது என்னன்னு சொல்லுவோம். இங்கே என்ன இருக்குது? தலை, ரைட்டு. தலைக்குள்ள பிரெயின், மூளை, ஓகேவா? அறிவுன்னு சொல்லிக்கலாமா? இதை நாலேஜு, அறிவு, விஸ்டம் அப்படின்னு சொல்லிக்கலாமா? எல்லாம் சொல்லிக்கலாம். மனசுங்கிறது எங்கே இருக்குன்னு தெரில, ஆனால் இங்கே இருக்கிறதாக நம்ம என்ன வச்சுக்குவோம்? இதய கமலத்தில் தான் மனசு இருக்குதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, அதனால் அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. சரி, இப்படி இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கு இப்படி கூட சொல்லலாம். பக்குன்னு இருந்துச்சுப்பா அப்படின்னு நீங்கள் எங்கே பிடிக்கிறீங்க அப்படின்னா இங்கே இப்போ நம்ம தெரியாமல் பிடிக்க மாட்டோம்ல. பக்குன்னு இருந்துச்சுப்பா நீங்கள் எப்படியாச்சும் பிடிச்சிருக்கீங்களா? சார் சார் அப்படியே பட்ட பட, அதாவது பக்கு பக்குன்னு இருந்துச்சு நீங்கள் எப்பயாச்சும் பிடிச்சிருக்கீங்களா? நீங்கள் அப்படியே நெஞ்செல்லாம் பட பட படன்னு அடிச்சுக்கிச்சுன்னு சொல்கிறீங்களா இல்லையா? சொல்கிறீங்களா இல்லையா? அப்போது மனசுங்கிறது இங்கே இருப்பதாக ரெக்கார்ட்லாம் கிடையாது, என்ன சொல்கிறது, ப்ரூஃப் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு அனுமானத்தில் நீங்கள் கெஸ் பண்ணி புரிஞ்சிக்கிங்க, இங்கே இருக்குதுன்னு வச்சுக்கிங்க. வச்சுக்கலாமா? ஓகேவா? சரி, அது எங்கே இருந்தால் கூட இருந்துட்டு போட்டோம், நம்ம அதுக்கு மேலே அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறது தான் முக்கியம், அதுதான் கோர். ஓகேவா? ரைட். இப்போது இதை என்ன சொன்னோம்? இங்கே பக்கு பக்குன்னு அடிச்சுக்கிறதுக்கு பேர் என்னன்னு சொன்னோம். இதுக்கு பேர் என்னங்க? அறிவு. ஓகேவா? ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு இங்கே வர முடியுமா, இங்கே வர முடியுமா? இல்லை, ஃபஸ்ட்டு எடுத்த எடுப்பில் இங்கே வருமா, இங்கே வருமா? இங்கே வரும். இங்கே வந்தது என்னன்னு இது தெரிஞ்சிக்கும். ரைட்? ஏய், இப்படி ஒரு தாட்டுன்னு வச்சிங்க, இவ்வளோ கேவலமாக ஒரு எண்ணம் வந்திருக்குன்னு நீங்கள் தெரியுது, தெரியுதா தெரியலையா?
ஏய், இவ்வளோ அசிங்கமாக நடந்துக்கிட்ட தெரியுது, இங்கே வெளிப்படுது, இங்கே தெரிந்து கொள்ளுது அப்படின்னா சரியா போச்சா? மனம் வெளிப்படுத்துகிறது. நாம் ஒரு சூழ்நிலையை சந்திக்கிற பொழுது என் முயற்சி இல்லாமல் மனம் ஏதோ ஒரு எண்ணத்தையோ உணர்வையோ வெளிப்படுத்துகிறது அப்படின்னா சரியா போச்சா? என்னங்கிறது தெரியவே தெரியாது. நீங்கள் ஒரு சூழ்நிலை அட்டன் பண்ணும்போது உங்களுக்குள்ளே என்ன எண்ணம் வரும், என்ன உணர்வு வருங்கிறது உங்களுக்கு ஒருபோதும் தெரியாது. வெளிப்பட்ட வாட்டி இந்த அறிவை வச்சு எனக்கு இந்த எண்ணம் வந்திருக்கிறது, இந்த உணர்வு வந்திருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும். கரெக்டாக? இதில் ஒன்றும் குழப்பம் இல்லைல்ல. ஃபஸ்ட்டு எங்கே ஒன்று எடுத்தோடனே இங்கே ஒருபோதும் வரவே வராது. இங்கே வரும், இங்கே வெளிப்பட்டது இது என்னான்னு தெரிஞ்சுக்கும். கரெக்டு தானே சார்? குறிப்பெல்லாம் வேணாம், எல்லாமே வீடியோ அனுப்பிச்சுடுவாங்க. நீங்கள் அதை விட இங்கே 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 கவனிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் ஒரு பாயிண்ட்டை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்கு தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஈஸியாக புரிஞ்சிடும், ஒன்றும் ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வருது, இங்கே தெரிஞ்சுக்குது. தெரிந்து கொண்ட இதுக்கு பேர் மனசுன்னு வச்சுருக்கோம், இதுக்கு பேர் அறிவுன்னு வச்சுருக்கிறோம். இந்த அறிவினால் இந்த மனசுக்குள்ளே வெளிப்படுறத நிறுத்த முடியுமா? மாற்ற முடியுமா? இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும்னு நிறுத்தி வைக்க முடியுமா? இப்பயே போன்னு தள்ள முடியுமா? ஏதாவது பண்ண முடியுமா? இந்த அறிவுனால இந்த மனசு வெளிப்படுத்துறத ஒன்றையுமே ஒன்றுமே பண்ணவே முடியாது. கரெக்டா? நான் டீ குடிச்சிட்டு வந்து அடிச்சிக்காத இதயமேன்னு சொன்னாலும் ஏன் இதயம் கேட்காது. அதுவும் மாதிரி என் அறிவு பக்கு பக்கு பக்குன்னு இருக்கிறேன்னு சொன்னாலும் என்ன பண்ணாது, கேட்காது. புரியுதுங்களா? இதில் எது இன்வாலன்ட்ரி எது வாலண்ட்ரி? மனசில் இது இன்வாலன்ட்ரி, இது வாலண்ட்ரி. புரியுது இல்லை? ஈஸியாக புரிஞ்சுதா? உடலில் எது இன்வாலன்ட்ரி வாலண்ட்ரின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. மனசில் எது இன்வாலன்ட்ரி வாலண்ட்ரின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரிஞ்சுக்கலையா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி. அப்போது இந்த வாலண்ட்ரி ஃபங்க்ஷனால் இந்த இன்வாலன்ட்ரி ஃபங்க்ஷனை ஒருபோதும் கண்ட்ரோலை டீல் பண்ணுறதுக்கு வேலையே இல்லை. நல்லா புரிஞ்சுதா புரியலையா? சரி, நல்லா புரிஞ்சு சார். நீங்கள் என்ன பொழுதுக்கும் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
கேட்குறேன். நீங்கள் என்ன பண்ணி, நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம்? இங்கே வச்சு இங்கேருந்து இங்கே வர்றதை அழிச்சிடலாமா, பெயிண்ட்டு போட்டு வெள்ளை அடிக்கலாமா, வர்றதுக்கு கன்றாவியாக இருக்குது, எனக்கே சொல்கிறதுக்கு அசிங்கமாக இருக்குது, மாற்றலாமா, இது மட்டும் எப்படியாச்சும் தள்ளிட்டா பரவாயில்ல, இதுலேருந்து ஃப்ரீ ஆகிட்டா பரவாயில்ல, இந்த கோபம் வராமல் விட்டா பரவாயில்ல, டென்ஷன் இல்லாமல் பரவாயில்ல, பயம் இருந்தால் பரவாயில்ல, பொறாமல் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, என்னென்னமோ சொல்லிக்கிட்டே இருக்குது. எதை வச்சு சொல்கிறீங்க? இங்கே அதனால் என்னமாச்சும் நடக்குமா? நத்திங் ஹெல்ஸ், ஒன்று கூட நடக்காது. நீங்கள் உங்கள் இதயகிட்ட என்ன குமுறு குமுறுனாலும் அது என்ன பண்ணாது, கேட்கவே கேட்காது. அது மாதிரி உங்கள் அறிவின் முயற்சி வச்சு மனசுக்குள்ளே வர்றதை நீங்கள் என்ன முட்டி மோதி போராடி சண்டை போட்டு எத்தனை வருஷம் போட்டீங்கனாலும் என்ன ஆகாது, ஒன்றும் நடக்காது. புரிஞ்சுதா? ரைட். இதில் ஒன்றும் சந்தேகம் இல்லையே. இங்கே வர்றதுக்கு பேர் என்னன்னு சொன்னேன்? தாட், எமோஷன்ஸ், தாட் ரெண்டும். வந்தது என்னன்னு தெரிஞ்சிக்கிறது. எனக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்கிறது, இப்படி ஒரு உணர்வு வந்திருக்கிறதுன்னு தெரிஞ்சிக்கிறதோட இந்த அறிவு. நாம் இன்றைக்கி வகுப்பில் பார்க்க போகிறதே மனம் எவ்வாறு செயல்படுதுங்கிறதுல பார்ட் ஏ மட்டும்தான் பார்க்க போகிறோம். பாகுபலி படம் பார்த்துருக்குறீங்கல்ல? சத்யராஜ் முதல்ல இருந்தே பாகுபலிக்கு அவன்தான் அப்படியே மிகப்பெரிய ஹெல்ப்பராக இருந்த மாதிரி இருந்து படம் மொதல் பார்ட்டு முடியும் போது அவன்தான் பின்னாடி வந்து என்ன பண்ணுவான்? அது மாதிரி நாம் இன்றைக்கி பின்னாடி கத்தியில் குத்துறதோட நிறுத்துகிறோம். பார்ட் பி நாளைக்கு பார்க்க போகிறோம். சரியா? ம்.